Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டோரி, இப்போ எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு ஸ்டோரியை தான் வந்து நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி அந்த ஸ்டோரி என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இந்த கடை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஒரு பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு தரையில் வந்து ஊர்ந்து போயிட்டே இருக்குது. அதை பார்த்த ஒரு குட்டி குரங்கு மெதுவாக அந்த பாம்பை கையில் பிடிச்சிருச்சு. பாம்பு குரங்கின் கையை வந்து இறுக்கமாக சுற்றிக்கிடுச்சு. விஷப்பல்ல காட்டி காட்டி சீருது. குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் அதோட கூட்டம் எல்லாம் கூடி வந்துருச்சு. ஆனாலுமே யாருக்குமே அந்த குட்டி குரங்குக்கு உதவுறதுக்கு முன்னாடியே வரலை. ஐயையோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கொத்துனா உடனே மரணம்தான். குரங்கு பிடியை விட்டதுமே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு அந்த குட்டி குரங்கோட காது படவே பேசிட்டு ஒவ்வொன்றா கலைஞ்சு போகுது. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்ட பிறகு அதோட கஷ்டம், அந்த சூழ்நிலையோட வேதனை, எந்த நேரமும் கொத்தி குதிரை தயாராக இருக்கிற அந்த பாம்பு, இது எல்லாமே சேர்ந்து அந்த குட்டி குரங்குக்கு பார்த்திங்கன்னா மரண பயணத்தை கொடுக்குது. அந்த குரங்கு ரொம்ப கஷ்டப்படுது. ஐயோ, புத்தி கெட்டு போய் நானே வழியை வந்து இந்த மரண வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு வந்து பெரிதாக வந்து குரலை எழுப்பி அழுக ஆரம்பிச்சிருச்சு. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. உணவு தண்ணி எதுவுமே இல்லாமல் அது உடல் சோர்ந்து மயங்கி சரியான நிலைக்கு வந்துருச்சு. கண் வந்து கிட்டத்தட்ட இருள தொடங்கிச்சு. அப்போ அந்த நேரத்தில் ஞானி ஒருவர் அந்த வழியே வந்தார். வந்து குரங்கு இருந்த நிலைமையை பார்த்ததும் அவர் நடந்ததை புரிஞ்சுக்கிட்டாரு. குரங்கை நெருங்கி வந்து சொந்தங்களெல்லாம் கைவிட்ட நிலையில் தன்னை நோக்கி ஒரு மனுஷன் வருவதை பார்த்ததுமே அந்த குட்டி குரங்குக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அவர் வந்து எவ்வளோ நேரம்தான் பாம்பை கையிலே பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட போகிற, அதை கீழே போடு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு குரங்கோ, ஐயையோ, பாம்பை நான் விட்டுட்டா அது என்ன கொன்னுடும் அப்படின்னு சொல்லுச்சு. பாம்பு செத்து போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அதை கீழே வீசு அப்படின்னு அவரோட வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறமா தான் அந்த குரங்குக்கு நிஜமாவே என்ன நடந்துச்சுன்றதை புரிஞ்சுது. ஆமாம், அது பிடிச்ச பிடியில் அந்த பாம்பு செத்து தான் போயிருந்தது. குரங்குக்கு இப்போ தான் உயிரே வந்துச்சு. அவரை நன்றியோடு பார்த்துச்சு. இனிமே இந்த முட்டாள்தனம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டாரு. நாமளும் எத்தனையோ பேர் மனக்கவலை அப்படிங்கிற செத்த பாம்பை கையில் பிடிச்சிக்கிட்டு விடாமல் கதறிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? சில சமயம் பிரச்சனைகள் இப்படி தாங்க செத்த பாம்பு போல தான் இருக்கும். நாம தான் அதை பெருசாக எடுத்துக்கிட்டு இருப்போம். மனக்கவலைலாம் இல்லாமல் இந்த வீக்கெண்டை நிம்மதியாக ஹாப்பியாக கொண்டாடுங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். Bye bye.